ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு திருவாரூரில் நடைபெறக்கூடிய திருவாரூர் தேரோட்டத்தை பற்றி ஒரு சின்ன செய்திகளை பார்ப்போம். நாளை, அதாவது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது திருவாரூரில் தேரோட்டம் நடைபெற இருக்குது. ஆசியாவிலேயே இரண்டாவது மிக உயரமான கோயில் தேர் என்ற பெருமைக்குரியது மட்டுமல்ல, தேர் அழகுக்கு எடுத்துக்காட்டாக விளங்குவது திருவாரூர் தியாகராஜர் கோயிலின் ஆழித்தேர். தமிழ்நாட்டில் அமைந்துள்ள திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகராட்சி திருவாரூர். இங்குள்ள தியாகராஜர் கோயிலில் வருடந்தோறும் சித்திரை மாதத்தில் தேர் திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுது. கர்நாடக சங்கீத மும்மூர்த்திகளான தியாகராஜர், முத்துசாமி தீட்சிதர், சியாமா சாஸ்திரி ஆகியோர் திருவாரூரில் பிறந்தவங்க. திருவாரூர் தேர் ஆசியாவிலேயே மிக பெரிய தேராகும். திருவாரூர் தேர் தொண்ணூற்றி ஆறு அடி உயரம், முந்நூற்றி அறுபது டன் எடையும் கொண்டது. இந்த தேர் நான்கு நிலைகளை உடையது. அது முறையே ஆறு மீட்டர், ஒன்று புள்ளி ரெண்டு மீட்டர், ஒன்று புள்ளி ஆறு மீட்டர், ஒன்று புள்ளி ஆறு மீட்டர் உயரம் கொண்டது. தேரோட சக்கரங்கள் ஒவ்வொன்றும் ரெண்டு புள்ளி அஞ்சு ஒம்பது மீட்டர் விட்டம் கொண்டவை. பல கலை நயத்துடன் கூடிய வேலைப்பாடுகள் உடைய இந்த தேர் ஹைட்ராலிக் பிரேக் கொண்டு நிறுத்தப்படுது. இந்த தேரில் சுரங்க வழி ஒன்று இருக்குது. அது மிக சிறப்பான ஒன்றாகும். முன்ன ஒரு காலத்தில் மனித சக்தி மட்டும் அல்லாத யானைகளும் தேரை இழுக்க பயன்பட்டுச்சு. அப்போதெல்லாம் தேர் நிலைக்கு வர வார கணக்காகவும், பின்னர் அது படிப்படியாக குறைந்து நான்கு நாட்களாக நடைபெற்று வந்தது. தற்போது நாலு புல்டோசர்களை கொண்டு இழுக்கப்பட்டு வர்றதால அன்னைக்கு மாலையே தேர் நிலைக்கு கொண்டு வரப்படுது. திருவாரூர் தேர் எனப்படும் ஆழி தேரோட்டம் காலையில் ஏழு மணிக்கு மேலே தேர் தியாகராஜர் அதில் அமர்ந்திருக்க பவனி வருது. இதற்காக கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதியே மூலவர் தேரில் வந்து அமர்ந்துட்டார். அன்றையிலிருந்து கடந்த ஒரு வாரமாக தேர் அலங்காரம் செய்யப்பட்டு வந்தது. இன்று காலை, அதாவது நாளை காலை ஏழு மணிக்கு மேல் தேரோட்டம் தொடங்குகிறது. ஏற்கனவே பல ஆயிரம் பக்த கோடிகள் திருவாரூர் தேரில் அமை அமர்ந்துள்ள தியாகராஜரை தரிசித்து வந்துள்ள நிலையில் இன்னைக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள், அதாவது நாளைக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த ஆழித்தேரை இழுக்க தயாராக இருக்காங்க. ஆழித்தேர் ஆரூரா தியாகேசாய் முழக்கத்திற்கு நடுவே அசைந்தாடி வர்றது நம்ம பார்க்குற எல்லாரையும் மெய்சிலிருக்க வைக்கும். தேர் குறித்து இன்னும் சில தகவல்களை பார்ப்போம். ஆழித்தேர் நான்கு நிலைகளையும் பூதப்பார், சிறு உருதளம், பெரிய உருதளம், நடகாசனம், விமாசனம், தேவாசனம், சிம்மாசனம், பீடம் என ஏழு அடுக்க கொண்டது. இந்த தேரோட நான்காவது நிலையில்தான் தியாகராஜ சுவாமி வீற்றிருப்பார். இந்த பீடம் மட்டுமே முப்பத்தோரு அடி உயரமும் முப்பத்தோரு அடி அகலமும் கொண்டது. மூங்கில்களை கொண்டு முழுமையாக அலங்கரிக்கப்படும் போது தேரோட உயரம் தொண்ணூத்தாறு அடியாக இருக்கும். ஆழித்தேரின் எடை முந்நூறு டன். இந்த தேரை அலங்கரிக்கும் பணி கடந்த ஒரு மாதமாக நடைபெற்று வந்தது. தேரை தேரை அலங்கரிக்க அதிக அளவில் மூங்கில் கம்பங்கள், மூவாயிரம் மீட்டர் அளவுக்கு தேர் சீலைகளும் பயன்படுத்துகிறாங்க. தேரோட மேற்புறத்தில் ஒரு மீட்டர் உயரத்திலான கலசம் பொருத்தப்பட்டிருக்கு.
காகித கூழில் தயாரிக்கப்பட்ட பிரம்மா தேரோட்டி பொம்மையும் நான்கு வேதங்களை முன்னிறுத்தும் பெரிய குதிரை பொம்மைகளும் என ஏராளமான பொம்மைகள் பொருத்தப்பட்டிருக்கும். தேரை அலங்கரிக்கும் போது ஐநூறு கிலோ எடையுள்ள துணிகள், ஐம்பது டன் எடையுள்ள கயிறுகள், ஐந்து டன் பனைமரக்கட்டைகளை பயன்படுத்த பயன்படுத்தப்படுவாங்க. திருவாரூர் தேரின் முன்புறத்தில் நாலு பெரிய வடக்கயிறுகள் பொருத்தப்பட்டு இருக்குது. ஒரு வடக்கயிறு இருபத்தோரு அங்குலம் சுற்றளவும் நானூற்றி இருபத்தி அஞ்சு அடி நீளமும் கொண்டதாக இருக்கும். ஒவ்வொரு சக்கரமும் ரெண்டு புள்ளி அஞ்சு ஒன்பது மீட்டர் விட்டம் கொண்டது. ஆழித்தேர் ஓடுவதை காண்பதை காட்டிலும் தியாகராஜ கோயிலின் நான்கு வீதிகளிலும் திரும்புவதை காண்பதற்கு தான் அதிக கூட்டம் கூடும். ஏன்னா அவ்வளவு பிரம்மாண்டமான அந்த தேரோட சக்கரங்களை இருப்பு இரும்பு பிளேட்டுகளின் மீது மசையை கொட்டி இழுத்து திருப்புறாங்க. பண்டைய காலங்களில் இந்த பிரம்மாண்டமான தேரை இழுப்பதற்கு பன்னெண்டாயிரம் பேர் தேவைப்பட்டிருக்காங்க. அதன்பின் ஆள் பற்றாக்குறையால் மக்கள் வடம் பிடித்து இழுக்கும்போது பின்புறத்தில் யானைகளை வைத்து முட்டி மோதி தேரை நகர்த்திருக்காங்க. தற்போது மக்கள் வடம் பிடித்து இழுக்கிறதோட பின்புறத்தில் நாலு புல்டோசர் எந்திரங்கள் மூலமாக சக்கரங்கள் உந்தி தள்ளப்படுது. முன்பு டிராக்டர்களில் ஏராளமான முட்டுக்கட்டைகளை கொண்டு வந்து தேர் சக்கரங்களில் போட்டு தேரை நிறுத்துவாங்க. இதில் சில சமயங்களில் முட்டுக்கட்டையை போடுபவர் விபத்தில் சிக்கும் ஆபத்து இருந்ததுனால திருச்சியில் உள்ள பாரத மிகு மின் நிறுவனம் சார்பில் தயாரிக்கப்பட்ட இரும்பு அச்சு மற்றும் ஹைட்ராலிக் பிரேக் சிஸ்டம் பொருத்தப்பட்டு அதன் மூலமே தேர் நிறுத்தப்படுகிறது. ஆசியாவிலே உயரமான தேர், அதாவது இரண்டாவது உயரமான தேர் என்ற பெருமை திருவாரூர் தேருக்கு உண்டு. நாளைக்கு இந்த திருவாரூர் தேரோட்டம் மிக அருமையாக சிறப்பாக நடைபெற இருக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க கலந்துக்கிட்டு தியாகராஜோட அருளை பெற்று உய்யுமாறு அன்போடு கேட்டுக்கிறோம். நன்றி.